Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு என்ன வாக்குத்தத்தமாய் சொல்லுகிறார் வாசிக்கலாம். 2 கொரிந்தியர் 4வது அதிகாரம் 8வது வசனத்தில் இப்படியாய் சொல்கிறது, நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை. அல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து வாக்குத்தத்தம் உரைக்கிறார், நீங்கள் எப்பக்கம் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை என்று சொல்லி ஆண்டவர் நம்மளை பார்த்து இன்னைக்கு வாக்குத்தத்தம் உரைக்கிறார். ஒருவேளை சில சூழ்நிலையினால, சில உபத்திரவத்தினால, சில பிரச்சனையினால, சில கடத்தினால, தேவைகளினால, பலவீனத்தினால, பழியினால நீங்கள் நெருக்கப்பட்டவர்களாக, ஒடுக்கப்பட்டவர்களாக நீங்கள் இருக்கலாம். ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, நீங்க எப்பக்கம் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போவதில்லை, மடிந்து போவதில்லை, அதிலேயே நீங்கள் சிக்குண்டு போவதில்லை. நான் உங்களை விடுவிக்கிறவராயிருக்கிறேன், நான் உங்களுக்கு விடுதலை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை பார்த்து வாக்குத்தத்தம் உரைக்கிறார். ஆகவே நீங்கள் கலக்கம் வேண்டாம். ஐயோ, இந்த நெருக்கத்திலிருந்து யார் எங்களை விடுவிப்பார், நாங்கள் இதிலேயே மடிந்து போக போறோமே என்று சொல்லி உங்கள் இருதயத்துக்குள்ள ஒரு கலக்கம் இருக்கலாம். இந்த பிரச்சனையிலிருந்து யார் எங்களை விடுவிப்பார், இந்த சூழ்நிலையிலிருந்து, இந்த உபத்திரவத்திலிருந்து, இந்த தரித்திரத்திலிருந்து, இந்த கடன்களிலிருந்து, இந்த பிரச்சனையிலிருந்து யார் என்னை விடுவிப்பார் என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் கலக்கத்தோடு இன்னைக்கு ஆண்டவரை நோக்கி நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கலாம். ஒரு அங்கலாய்ப்போடு உங்கள் இருதயம் இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், நீங்க எப்பக்கம் நெருக்கப்பட்டு ஒடுங்கி போவதில்லை, உங்களுக்கு நான் கிருபையை தந்து உங்களை விடுவிக்க நான் வல்லவராயிருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆகவே நீங்கள் சோர்ந்து போவாதீங்க. எவ்வளவு நெருக்கப்பட்டாலும் அது உங்களுக்கு தேவ பலனாயிருக்கும். ஆண்டவர் அவைகள் மத்தியில கிருபையை தந்து எந்த பிரச்சனையில நீங்கள் சிக்கியிருந்தாலும், எப்பேற்பட்ட கடன்கள் மத்தியில நீங்கள் சிக்கியிருந்தாலும், வியாதியின் மத்தியில சிக்கியிருந்தாலும் நீங்கள் ஒடுங்கி போகாதபடிக்கு தேவன் உங்களை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். இன்னைக்கு அப்படித்தான் சொல்றார், என் மகனே, நான் உன்னை விடுவிக்கிறவராயிருக்கிறேன், நான் உனக்கு கிருபையை தந்து உன்னை உயர்த்த வல்லவராயிருக்கிறேன். ஆகவே நீ சோர்ந்து போகாத, நீ ஒடுங்கி போவதில்லை என்று சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை பார்த்து வாக்குத்தத்தம் சொல்கிறார். இந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் அப்படியே நம்புங்க, விசுவாசிங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.